வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பிப்ரவரி 2025 மாத பலன்கள் கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் சிம்ம ராசியினருக்கு பிப்ரவரி 2025 பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்று பார்ப்போம். பிப்ரவரி மாதம் முதன் பகுதியில் பிப்ரவரி 15 வரை வேலைகளில் தடங்கல்கள், தாமதம் உணரப்படும். வேற்றிட அலைச்சல்கள் நீடிக்கும். சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் உண்டாகி சிரமத்திற்குள்ளாக நேரிடலாம். மாத பின்பகுதியில் நல்ல மதிப்புகள் கூடும். உங்களுடைய சுணக்கமான வேலைகள் திறம்பட செய்து முடிப்பீர்கள். செயல்களில் வேகம் எடுக்கும். பணவரவுகள், கௌரவம், அரசியல் ஆதாயம் உண்டாகி வெற்றிகள் வசப்படும். பெண்கள் விஷயத்தில் கவனம் அதிகம் தேவைப்படும். சிலருக்கு வீண் பழி, வேண்டாத விவகாரங்களில் ஈடுபட்டு தண்டனை கிடைக்கக்கூடும். எச்சரிக்கையுடன் சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாமல் அமைதி காப்பது சிறப்பு சேர்க்கும். இரவு நேர பிரயாணம் தவிர்ப்பது நலம். வாகன பழுது, வாகன பராமரிப்பு, பிரயாண அட்டவணை மாற்றியமைத்தல், நண்பர்கள் சகவாசம், மனைவியிடம் கருத்து வேறுபாடு, வியாபாரத்தில் கெடுபிடி பிரச்சனைகள் சந்திக்கக்கூடும். சந்தேகம் வலுக்கும். சிலருக்கு வழக்குகள் பிரச்சனைகளால் வழக்குகள் சந்திக்க நேரிடலாம். இளைய சகோதரர்கள், உடன் பணியாற்றுபவர்கள், தொழிலகங்களில், வியாபார இடங்களிலும் கருத்து வேற்றுமை உண்டாகி மறையும். வேலையில் சுணக்கம், தாமதம், இதனால் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படக்கூடும். ஞாபக மறதியால் சிலருக்கு பிரச்சனைகள் எழக்கூடும். தாயாரின் உடல்நலக் குறைவால் திடீர் செலவுகள் சந்திக்க நேரிடலாம். பூமி, இடம், வீடு, தோப்பு, வாகனம் இவற்றில் திடீர் பிரச்சனைகளும் வழக்குகளும் செலவுகளும் ஏற்படும். அந்நியர் தலையீடு பிரச்சனையை அதிகப்படுத்தும், பெரிதாக்கும். கவனம் தேவை. மூத்தோர், வயது முதிர்ந்தோர், பெண்களால் பிரச்சனைகள் கூடும். இதனால் எச்சரிக்கையுடன் இருப்பது நலம். வீண் பழிக்கு ஆளாக நேரிடலாம். ஜாக்கிரதையுடன் இருப்பது நலம். குழந்தைகளுக்கு புதிய இடம், வீடு இவற்றில் நல்ல லாபங்கள் ஏற்படும். சிலர் புதிய இடம், வீடு கட்டுவதற்கான இடங்களை தேர்வு செய்து புதிய முதலீடுகள் குழந்தைகளின் பெயரில் செய்யக்கூடும். குழந்தைகள் வேற்றிட கல்வி, உயர்கல்வி, படிப்பு சம்பந்தமாக குடும்பத்தை விட்டு வேற்றிடம் சென்று படித்து வரக்கூடும். இதனால் குடும்பத்தில் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிய நேரிடலாம். படிக்கும் மாணவர்கள் தவறான பாதையில் செல்ல வேண்டாம். தேர்வுகளில் தவறான கண்ணோட்டத்துடன் தகாத சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டால் தண்டனை கிடைப்பது உறுதி. படிப்பில் ஒழுக்கம் அவசியம். தேர்வில் ஒழுக்க கட்டுப்பாடு, தகாத செயல்கள் தண்டனைக்குள்ளாக்க நேரிடலாம். எச்சரிக்கை தேவை. ஞாபக மறதியை தவிர்த்து படிக்கும் மாணவர்கள் கூடுதலாக கல்வியில் சிரமேற்கொண்டு படித்து உழைப்பை காட்டி வெற்றி பெறும் வண்ணம் உழையுங்கள். தவறான செய்கையில் ஈடுபட்டு தண்டனைக்குள்ளாக நேரிடலாம். எனவே எச்சரிக்கையுடன் அதிகமாக கூடுதல் நேரமாக உழைத்து படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றியை நோக்கி செல்லுங்கள். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியினங்கள் பாக்கி இல்லாமல் செலுத்தி ரசீது வைத்துக்கொண்டு பாதுகாப்பாக இருங்கள். அதீத விருப்பங்கள், தவறான செயல்களுக்கு உங்கள் எண்ணங்கள் உங்களை இட்டு செல்ல நேரிடலாம். அதனால் உங்கள் ஒழுக்கமற்ற எண்ணத்திற்கு கட்டுப்பாடு விதியுங்கள். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நலம். நல்லோர்கள் சேர்க்கை உங்களை கட்டுப்பாடுடன் வைத்துக்கொள்ள உதவும். பக்தி அதிகரிக்கும் வண்ணம் ஆன்மீக தலங்களுக்கு சென்று தவறான செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதற்கு ஆன்மீகம், கோயில், பக்தி என்ற பாதையை நாடி ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இறைவனை நாடுங்கள். இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு சரியாக இல்லாத கிரக சூழ்நிலை காரணமாக உங்களுடைய செயல்களில் பிரச்சனைகள் எழக்கூடும். எனவே இறைவனை நாடுங்கள், நேர்மையுடன் இருங்கள். அறிவு சார்ந்த சமயோஜித புத்தி கொண்டு வரும் காலத்தை உண்மையுடன் நடந்து தவறான பாதையில் செல்லாமல் ஒழுக்கமாக இருந்து இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இறைவனை நாடி ஆசி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.